அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று தொண்ணூற்று இரண்டு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அம்ருதது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.